வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை அன்றன்றைய தினம் சூரிய உதயமானது எத்தனை மணிக்கு இருக்கின்றதோ அதை வைத்துத்தான் நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான பஞ்சாங்க பதிவினைத்தான் நமது சேனலில் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 11/1/5126 நாள் 24/4/2025 வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி சைத்திர மாதம் சித்திரை மாதம் 11/1/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் 24/4/2025. சூரிய உதயமானது காலை 6 மணி 1 நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதௌ, மாசமானது சைத்திர மாசே, சித்திரை மாதம் மேஷ மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி 11 நாழிகை 9 வினாடி காலை 10 மணி 29 நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது துவாதசியாம் துவாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே கிருஷ்ணபக்ஷ தேவிரே துவாதசியாம் துவாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை துவாதசி திதியில் மரணித்து இருந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும்.
இன்றைய வாசரமானது குருவாசரை, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சதபிஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம் 2 நாழிகை 11 வினாடி காலை 6 மணி 54 நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வ புருஷ்டபதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் 57 நாழிகை. பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்று அதிகாலை 5 மணி 42 நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரப்புரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக சித்திரை மாதத்தில் பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மையன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை 6 மணி 54 நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சர்வ ஏகாதசி விரதம். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து நாம் அனைவரும் காலையிலேயே நமது அருகாமையில் உள்ள லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று வர வேண்டும். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 1 மணி 31 நிமிடம் முதல் 3 மணி 1 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 6 மணி 1 நிமிடம் முதல் 7 மணி 31 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 9 மணி 1 நிமிடம் முதல் 10 மணி 31 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 9 மணி 1 நிமிடம் முதல் 11 மணி 1 நிமிடம் வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். பிற்பகல் 1 மணி 1 நிமிடம் முதல் 1 மணி 31 நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6 மணி 54 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 36 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12 மணி 36 நிமிடம் முதல் 6 மணி 18 மாலை 6 மணி 18 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6 மணி 18 நிமிடம் முதல் இரவு 12 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12 மணி முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 42 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.